பிரியமானவர்களே, இன்றைக்கான தேவ வார்த்தை அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். நசரேயனாகிய இயேசுவை கொண்டு தேவன் உங்களுக்குள்ளே பலத்த செய்கைகளையும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் நடப்பித்து அவைகளினாலே அவரை உங்களுக்கு வெளிப்படுத்தினார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பானவர்களே, நீங்க யாரா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையிலே இன்று பில்லி சூனியம் வைக்கப்பட்ட நிலைமையிலே பல போராட்டத்தோடு இரவிலே தூங்க முடியாதபடி, குடும்பத்துக்குள்ளே சமாதானம் இல்லாதபடி, இன்னைக்கு ஒரு தரித்திரமான நிலைமையிலே கடன் பிரச்சனையோடு கூட தற்கொலை எண்ணத்தோடு கூட நீங்கள் காணப்படலாம். குடும்பமாய் அழுகையோடு இருக்கலாம். இன்று இயேசு சுவாமி உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் இயேசு சுவாமி என்ற அவர் நாமத்தை நம்பி நீங்கள் வேண்டும் போது ஆண்டவர் பலத்த செய்கையை உங்க வாழ்க்கையில் செய்வார். அவருடைய அற்புதத்தை செய்வார். அவருடைய அடையாளத்தை செய்து ஆண்டவர் உங்க மேல அன்பா இருக்கிறத நிரூபித்து காட்டுவார். உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் போராட்டங்களும் மாறுவதை நீங்கள் பார்ப்பீர்கள். அவரை நம்புங்கள். இயேசு சுவாமியே என்று அவர் நாமத்தை சொல்லி நீங்கள் வேண்ட ஆரம்பிங்கள். உடனடியாக உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா போராட்டங்களும் மாறி ஆண்டவர் உங்களை வாழ வைப்பதை உங்களால பார்க்க முடியும். God bless you.